Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் 10th Geography lesson 5 India மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் இந்த பாடத்திற்கான முக்கியமான கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். டோட்டலி 40 கேள்விகள் இருக்க போகுது. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிக்கிட்டே வாங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வீடியோட எண்டில் கமெண்ட் செக்ஷனில் 40 கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க. இதே மாதிரி 10th ஜியாகிரபியில் lesson 4 வரைக்குமே முக்கியமான கேள்விகளுக்கான வீடியோஸ் போட்டிருப்போம். அதுக்கான லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்க என்ன பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா பார்த்துட்டு வந்துட்டு இதை பாருங்க. ஓகேவா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, முதல் கேள்வி, இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆப்ஷன் ஏ 1872ஆம் ஆண்டு. கேள்வி 2, இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? விடை ஆப்ஷன் சி சிக்கிம். கேள்வி 3, இந்தியாவில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் எது? இந்தியாவில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் எது? விடை ஆப்ஷன் ஏ பீகார். கேள்வி 4, இந்தியாவில் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக உள்ள மாநிலம் எது? இந்தியாவில் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக உள்ள மாநிலம் எது? விடை ஆப்ஷன் பி கோவா. கேள்வி 5, உலக மக்கள் தொகையில் இந்தியா எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? உலக மக்கள் தொகையில் இந்தியா எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? விடை ஆப்ஷன் சி 17.5%. கேள்வி 6, இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆப்ஷன் ஏ 1925ஆம் ஆண்டு. கேள்வி 7, இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? விடை ஆப்ஷன் பி உத்தரப்பிரதேசம். கேள்வி 8, பொறியியல் துறையின் அதிசயமாக கருதப்படும் ரயில்வே எது? பொறியியல் துறையின் அதிசயமாக கருதப்படும் ரயில்வே எது?
விடை ஆப்ஷன் பி கொங்கன் ரயில்வே. கேள்வி 9, இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆப்ஷன் பி 1995ஆம் ஆண்டு. கேள்வி 10, NH7 தேசிய நெடுஞ்சாலையின் நீளம் என்ன? NH7 தேசிய நெடுஞ்சாலையின் நீளம் என்ன? விடை ஆப்ஷன் சி 2369 கிலோமீட்டர். கேள்வி 11, இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆப்ஷன் பி 1995. கேள்வி 12, இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆப்ஷன் ஏ 1923. கேள்வி 13, மக்கள் தொகை வெடிப்பு என அழைக்கப்படும் ஆண்டு. மக்கள் தொகை வெடிப்பு என அழைக்கப்படும் ஆண்டு. விடை ஆப்ஷன் ஏ 1981. கேள்வி 14, இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து டேஸ் மற்றும் டேஸ் நகரங்களுக்கிடையே தொடங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து டேஸ் மற்றும் டேஸ் நகரங்களுக்கிடையே தொடங்கப்பட்டது. விடை ஆப்ஷன் ஏ மும்பை மற்றும் தானே. கேள்வி 15, கொல்கத்தாவிலிருந்து பெசாவர் வரை உள்ள கிராண்ட் ட்ரங்க் சாலையை அமைத்தவர் யார்? கொல்கத்தாவிலிருந்து பெசாவர் வரை உள்ள கிராண்ட் ட்ரங்க் சாலையை அமைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி செர்சா சூரி. கேள்வி 16, மிக நீண்ட ரயில் பாதையை உடைய ரயில்வே எது? மிக நீண்ட ரயில் பாதையை உடைய ரயில்வே எது? விடை ஆப்ஷன் ஏ வட இந்திய ரயில்வே. கேள்வி 17, இந்தியாவில் தற்பொழுது எத்தனை சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன? இந்தியாவில் தற்பொழுது எத்தனை சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன? விடை ஆப்ஷன் பி 19. கேள்வி 18, ஆசியாவில் கப்பல் கட்டும் தொழிலில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு எது? ஆசியாவில் கப்பல் கட்டும் தொழிலில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு எது? விடை ஆப்ஷன் சி இந்தியா. கேள்வி 19, பவன்ஹான்ஸ் வானுலங்கு ஊர்தி நிறுவனத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? பவன்ஹான்ஸ் வானுலங்கு ஊர்தி நிறுவனத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது?
விடை ஆப்ஷன் பி புதுடெல்லி. கேள்வி 20. இந்தியாவின் ரயில் போக்குவரத்து அமைப்பு இந்தியன் ரயில்வே என்ற பெயருடன் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்தியாவின் ரயில் போக்குவரத்து அமைப்பு இந்தியன் ரயில்வே என்ற பெயருடன் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆப்ஷன் பி 1952. கேள்வி 21. முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு என்ன? முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆப்ஷன் டி 1881ஆம் ஆண்டு. கேள்வி 22. இந்தியாவின் முதல் மெட்ரோ ரயில்வே சேவை எங்கு தொடங்கப்பட்டது? இந்தியாவின் முதல் மெட்ரோ ரயில்வே சேவை எங்கு தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி கொல்கத்தா. கேள்வி 23. இந்திய ரயில்வே துறை எத்தனை ரயில்வே மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? இந்திய ரயில்வே துறை எத்தனை ரயில்வே மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி 16. கேள்வி 24. இந்திய ரயில்வேயின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய ரயில்வேயின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் டி புதுடெல்லி. கேள்வி 25. ஹென்றி பிக்யூர் என்பவரால் முதல் இந்திய விமான போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஹென்றி பிக்யூர் என்பவரால் முதல் இந்திய விமான போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆப்ஷன் பி 1918. கேள்வி 26. 2011ஆம் ஆண்டு இந்தியாவின் எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது? 2011ஆம் ஆண்டு இந்தியாவின் எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. கேள்வி 27. இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலம் எது? விடை ஆப்ஷன் டி பீகார். கேள்வி 28. உலகளவில் கப்பல் கட்டும் தொழிலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? உலகளவில் கப்பல் கட்டும் தொழிலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் டி 16. கேள்வி 29. ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுவது எது? ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுவது எது?
விடை ஆப்ஷன் பி மக்கள் தொகை அடர்த்தி. கேள்வி 30, இந்தியாவில் எத்தனை நடுத்தர மற்றும் சிறிய துறைமுகங்கள் உள்ளன? இந்தியாவில் எத்தனை நடுத்தர மற்றும் சிறிய துறைமுகங்கள் உள்ளன? விடை ஆப்ஷன் சி 200. கேள்வி 31, தங்க நாற்கர சாலை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? தங்க நாற்கர சாலை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆப்ஷன் பி 1999. கேள்வி 32, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? விடை ஆப்ஷன் டி 10 வருடங்கள். கேள்வி 33, மெட்ரோ ரயில் சேவை பெற்ற ஆறாவது நகரம் எது? மெட்ரோ ரயில் சேவை பெற்ற ஆறாவது நகரம் எது? விடை ஆப்ஷன் சி சென்னை. கேள்வி 34, ரயில்வே போக்குவரத்து இல்லாத மாநிலம் எது? ரயில்வே போக்குவரத்து இல்லாத மாநிலம் எது? விடை ஆப்ஷன் சி கேள்வி 35, யூனியன் பிரதேசங்களில் அதிக மக்கள் அடர்த்தியை கொண்டது எது? யூனியன் பிரதேசங்களில் அதிக மக்கள் அடர்த்தியை கொண்டது எது? விடை ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. கேள்வி 36, இந்தியாவில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? இந்தியாவில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? விடை ஆப்ஷன் சி NH7. கேள்வி 37, 1953ஆம் ஆண்டு எத்தனை பல்வேறு விமான நிலையங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு தேசியமயமாக்கப்பட்டன? 1953ஆம் ஆண்டு எத்தனை பல்வேறு விமான நிலையங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு தேசியமயமாக்கப்பட்டன? விடை ஆப்ஷன் ஏ 8. கேள்வி 38, இந்திய விமான நிலைய பொறுப்பாணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? Repeated question. விடை ஆப்ஷன் பி 1995. கேள்வி 39, தங்க நாற்கர சாலையின் நீளம் என்ன? தங்க நாற்கர சாலையின் நீளம் என்ன? விடை ஆப்ஷன் சி 5846 கிலோமீட்டர். ஃபைனல் கொஸ்டின் கேள்வி 40, பெரும் மக்களியல் பிளவு ஆண்டு என அழைக்கப்படும் ஆண்டு எது? பெரும் மக்களியல் பிளவு ஆண்டு என அழைக்கப்படும் ஆண்டு எது?
விடை ஆப்ஷன் பி 1921. ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி மறக்காம 40 கேள்விகளுக்கு எவ்வளவு ஸ்கோர் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி தமிழுக்குமே லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காத இருக்கவங்க பாருங்க. அதே மாதிரி free test batch join ஆகாத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், ஃபாஸ்டா ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.